சுப்பிரமணியன் இன்னைக்கு நம்ம நெல் சாகுபடி குறிப்புகளை பார்க்க போறோம் முக்கியமா ரசாயனமே இல்லாம எப்படி வந்து நெல் சாகுபடி லாபகரமா பண்றது அப்படின்னு சொல்றானே இல்ல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா காலத்துலலாம் யூரியா டிஏபி பூச்சி மருந்து எந்தவித நோய் மருந்து தான் விவசாயம் பார்த்தாங்க ஆரோக்கியமா இருந்தாங்க அதே மாதிரி இன்னைக்கும் நம்ம ருக்ஷோ பயோடெக் கம்பெனியோட ப்ராடக்ட்ல இருக்கிறது எல்லாமே நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் நம்ம வந்து பதினாலு நுண்ணுயிர் டீல் பண்றோம் அது என்னென்னு பார்த்தோம்னாக்க இயற்கை பூஞ்சால்கொல்லி ஃபிட்டிலிட்டி இது வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி இன்ஃபினிட்டி இது இயற்கை உரம் ஃபெர்டிலிட்டி இது மூணும் கலந்தது அல்மைட்டி இப்போ நெல்லில் ரிக்ஸோ பயோடெக் ப்ராடக்டை யூஸ் பண்ணி இருபத்தஞ்சி மகசூலை எப்படி அதிகரிக்கிறது 25% பர்சன்ட் செலவினங்கள் எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்க போறோம் இப்போ ஃபஸ்ட்டு விதை நிறுத்தி ஜென்ரலாக வந்து இந்த நோயெல்லாம் வந்து ஒன்று காற்று மூலியமாகவோ இல்லை தண்ணி மூலியமாகவோ இல்லை விதை மூலியமாக தான் பரவும் விதை மூலியமாக பரவாமல் இருக்கிறதுக்காக விதை நிறுத்தி இது வந்து ஒரு கிலோ விதைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் இதை கலந்தா போதுமானது அதுக்கடுத்து நாற்று நாற்று விட்ட இடத்துல குழந்தையா இருக்கிறது தான் நம்ம வந்து அனைத்து விதமான பராமரிப்பும் பண்ணணும் எல்லா விதமான தடுப்பூசியும் போடுவோம் லாக்டோஜன் பேராக்ஸ் எல்லாம் கொடுப்போம் அதே மாதிரி இது வந்து இது மூணு கலந்ததுன்னு சொன்னோம் இல்லையா இதுல வந்து உரம் பூச்சி மருந்து நோய் மருந்து டானிக் எல்லாமே கலந்து இருக்கிறதுனால இது ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் கொடுத்தா போதுமானது இதை நீங்க நாத்தாங்கால உரத்தோட கலந்து இல்லை எருவோட கலந்து விசிறி விட்டுடலாம் நூறு கிராம் அதுக்கப்புறம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம் திடீர்னு உங்களை கொண்டு போய் ஆப்பிரிக்காலேயோ இல்லை அமெரிக்காலே விட்டாக்கா உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கும் கண்ணக்கடி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும் இல்லையா அதே மாதிரி தான் வந்து கொண்டு போய் அங்கே நடவு பண்ணுறப்போ அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு அயற்சி வரும் அப்போது நம்ம என்ன பண்ணோம் அந்த நாத்தை வந்து இது வந்து நூறு கிராம் பெர்டிலிட்டி இதை எடுத்துக்கிட்டு இதை தண்ணியில் கரைச்சிட்டு முக்கி முக்கி கொண்டு போய் நடவு பண்ணோம்னாக்க வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும் செடி நல்லா வீரியமாக வரும் இப்போ நடவு பண்ணியாயிடுச்சு அப்போ அங்க வந்து நம்ம என்ன பண்றோம் அடியுரம் கொடுக்குறோம் இல்லையா அந்த அடியுரத்தோட நம்மளதுல ஒரு கிராமில் ஒரு கோடி நுண்ணீர் இருக்குன்னு சொன்னேன் இதுல பதினோரு நுண்ணீர் இருக்கு இந்த பதினோரு நுண்ணீர் நம்ம ஆரம்பத்திலே கொடுத்தோம்னாக்க அது பல லட்சம் கோடியா பெருகி அந்த செடிக்கு தேவையான அனைத்து விதமான உரமும் பூச்சி எதிர்ப்பு திறன் நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் டானிக்கும் கொடுக்கும் அதனால அடியுரத்துல அல்மேட்டி ஏக்கருக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் கொடுத்தால் போதுமானது இது இப்ப முதல் இலை பருவம் அந்த நேரத்துல என்ன பண்ணணும் டி இதுல வந்து மொத்தம் ஆறு நுண்ணுயிர் ஏழு சத்துக்களை கொடுக்கும் என்னன்னாக்க பேரூட்ட சத்து தலை மணி சாம்பல் சத்து நுண்ணுட்ட சத்துலேயே பிரதானமான நுண்ணுட்ட சத்து அதுவும் முக்கியமா நெல்லுக்கு வந்து ஜிங்க் வந்து கண்டிப்பா தேவை அது கொடுக்கும் அயன் சல்பர் சிலிக்கா கொடுக்கும் இதுவும் ஏக்கருக்கு கால் கிலோ இலைப்பருவம் கொடுத்துறீங்க அடுத்து நம்ம நெல்ல வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன நோய்கள் என்னென்னு முன்னாடியே ஒரு வீடியோ பண்ணிருக்கோம் அதனுடைய அறிகுறிகள் என்ன அது வந்தா என்ன விதமான சேதம் விளைவிக்கும்னு பண்ணிருக்கோம் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க அதனுடைய லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே கொடுத்துருக்கோம் பார்த்துட்டு வந்து பாருங்க அந்த பூச்சி நோய் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்க இந்த இன்பினிட்டியில வந்து பாத்தீங்கன்னாக்க ஐந்து நுண்ணுயிர் இருக்கு இது வந்து அது புழுவாகட்டும் அனைத்து விதமான புழுவையும் கேட்கும் அனைத்து விதமான சாறு ஒஞ்சம் பூச்சியும் கேட்கும் வண்டுகளையும் கேட்கும் நூறு புழுவையும் கேட்கும் அந்த வீடியோல சொன்னது எல்லா பூச்சியும் கேட்கும் அதே மாதிரியே அனைத்து விதமான நோய் இதுல வந்து மூணு நுண்ணு இருக்கு இதுவும் வந்து அது கொலை நோயாட்டம் இலை உரை கருகல் நோயாட்டம் எல்லாமே வந்து இது வந்து கேட்கும் இது வந்து இரண்டாவது மேலுரத்துல இது ரெட்டையும் ஏக்கருக்கு கால் கிலோ கால் கிலோ கலந்து கொடுத்துறீங்க சரிங்களா இப்போ பூக்கும் பருவத்தில் வருது அப்போ பூக்கிறப்பதான் வந்து அனைத்து பூச்சி நோயும் திருப்பி தாக்குதல் வரும் அதுக்கு சத்து பற்றாக்குறை கூட அதிகமாக இருக்கும் அந்த நேரத்தில் தேவைப்படும் எனில் மீண்டும் வந்து இது ஏக்கருக்கு கால் கிலோ அல்டர்மேட்டி ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டா ரொம்ப சூப்பர் இப்போ முக்கியமானது என்னன்னாக்க நம்ம ஐட்டம் நீங்க எது யூஸ் பண்ணாலும் குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் நீங்க யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் இதனுடைய பயன்கள் இதனுடைய யூஎஸ்பி இது தனித்தனியா வீடியோ வந்து நம்ம பண்ணிருக்கோம் அதை பாருங்க சாகுபடி குறிப்புகள்ல எப்படி பண்றதுன்னு சொல்லிருக்கோம் அனைத்து விவசாயிகளுக்கும் நம்ம தாழ்மையான வேண்டுகோள் நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி ஆரோக்கியமான இயற்கையான செடிகளை வளர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தொடர்புக்கு